ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logii channel subscribe பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு ஈரோடு மாவட்டம் சோலார் மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைந்துள்ள வீடு தாங்க இது. நல்ல ஸ்பேசியஸான பார்க்கிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து வீடு அமைந்துள்ளதுங்க. ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்பேசியஸாக இருக்குங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. செகண்ட் பெட்ரூம் பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. டைனிங் ஏரியா பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனும் பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. Thank you friends.